பாயசம், கீர், பிர்னி, பாயச அதை எந்த பெயரால் அழைத்தாலும் அது சமமாக சுவையாக இருக்கும். பால், சர்க்கரை மற்றும் அரிசி ஆகிய மூன்று அடிப்படை பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படும் பாயசம் என்பது இந்தியாவில் ஒரு இனிப்பு உணவாக விரும்பப்படும் அரிசி புட்டு ஆகும். இது பல கோவில்களில், குறிப்பாக கிருஷ்ணர் கோவிலில் உள்ள பிரதான தெய்வத்திற்கும் வழங்கப்படுகிறது. ஏன் என்பது இங்கே. கிருஷ்ணர் ஒரு வயதான முனிவர் வடிவில் அம்பலபுழாவின் நவீன கேரளாவில் ராஜாவுக்கு சதுரங்க விளையாட்டிற்கு சவால் விடுத்தார். பரிசு: அவர் வென்றால் சதுரங்க பலகையின் முதல் சதுரத்தில் ஒரு அரிசி, இரண்டாவது இரண்டு, மூன்றாவது நான்கு மற்றும் பல, முந்தைய சதுரத்தின் தொகையை இரட்டிப்பாக்கும். ராஜா தைரியமாக ஒப்புக்கொண்டார். கிருஷ்ணா நிச்சயமாக வெற்றி பெற்றார். ராஜா அரிசி தானியங்களை வைக்கத் தொடங்கினார். அவற்றின் எண்ணிக்கை அதிவேகமாக வளர்ந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இறுதியில் அவர் கிருஷ்ணருக்கு பல கோடி டன் அரிசி கடன்பட்டிருந்தார். அரசனின் குழப்பத்தைக் கண்டு மகிழ்ந்த கிருஷ்ணர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு, இன்று அனைத்தையும் கொடுக்க வேண்டியதில்லை. இங்குள்ள எனது கோவிலுக்கு ஆறுதல் தேடி வரும் ஒவ்வொரு யாத்ரீகருக்கும் பாயசம் வழங்குங்கள். கிருஷ்ணரின் விருப்பம் இன்றும் மதிக்கப்படுகிறது. மேலும் கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அம்பலப்புழா கிருஷ்ணா கோவிலுக்கு வரும் அனைவருக்கும் பாயாசம் இலவசமாக வழங்கப்படுகிறது.